உன்னை நீயே குறைவாக எடை போட்டுக்கிறனாலேயோ இல்லை நீ உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு காயப்படுறனாலேயோ உன்னை விட்டு போனவங்க இல்லை நீ இழந்த விஷயங்கள் இதெல்லாம் உன்கிட்ட திரும்ப வந்துருமா? இல்லைல்ல. ஒருவேளை திரும்ப வந்தாலும் உன் மனசுக்கு அது திருப்தியாக இருக்காது. எப்பவும் ஒரு பயத்தோடே இருக்கணும். எங்கே திரும்ப நம்மளை விட்டு போயிடுமோன்ற பயம். ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகணும்னு இருந்தால் நீ பொக்கிஷமாகவே பார்த்துக்கிட்டாலும் போயிடும். இங்கே எதுவும் ரீசன் இல்லாமல் நடக்காது. ஸோ போகிறவங்க போகட்டும், இருக்கவங்க இருக்கட்டும். உனக்கானவங்களையும் உனக்கானதையும் பத்திரமா பார்த்துக்கோ, போதும்.